இந்த பண்ணையில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு தென்னை மரங்கள் இருக்குது, ஒரு ஆயிரம் மாங்காய் மரம் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக் முறையில், இயற்கை முறையில் வந்து நாங்கள் வந்து பயிரிடு பண்ணிக்கிட்டு இருக்கனால இந்த கோகோ பீஸ் மருந்து வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஆர்கானிக் முறையில் தான் இதெல்லாம் வந்து பயிரிடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தென்னையை வந்து இப்போ பூ பிஞ்சு உதிர்வு வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த என்ன செய்யறோம், COCOMAX அப்படின்ற ஒரு மருந்தை வந்து பயன்படுத்தினோம். அதில் வந்து ஒரு லிட்டர் மருந்தை வந்து இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து இருபத்தோரு மரத்துக்கு பகிர்ந்து மூணு முறை ஊற்றிருக்கேன். சார் வணக்கம் சார். நாங்கள் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் ராமகிருஷ்ணபுரம் கிராமத்தில் ஒரு தென்னந்தோப்பு திருவருட்செல்வம் அவர் பண்ணையிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இந்த பண்ணையில் வந்து நாங்கள் இப்போ வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து ஆர்கானிக் முறையில் தான் இதெல்லாம் வந்து பயிரிடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தென்னையை வந்து இப்போ பூ பிஞ்சு உதிர்வு வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த என்ன செய்யறோம், COCOMAX அப்படின்ற ஒரு மருந்தை வந்து பயன்படுத்தினோம். அதில் வந்து ஒரு லிட்டர் மருந்தை வந்து இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து இருபத்தோரு மரத்துக்கு பகிர்ந்து மூணு முறை ஊற்றிருக்கேன். அதனால் இந்த பூ பிஞ்சு உதிர உதிராமல் இருக்குது, மகசூல் நல்லா கிடைக்கிது. இதில் நல்லா ஒரு பிரயோசனமாக இருக்குது தென்னைக்கு. இந்த பண்ணையில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு தென்னை மரங்கள் இருக்குது, ஒரு ஆயிரம் மாங்காய் மரம் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக் முறையில், இயற்கை முறையில் வந்து நாங்கள் வந்து பயிரிடு பண்ணிக்கிட்டு இருக்கனால இந்த கோகோ பீஸ் மருந்து வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த கோகோ பீஸ் மருந்து பயன்படுத்தின பிறகு இந்த பாலை, அந்த பிஞ்சு அந்த குறும்பை வந்து உதிர்ந்துக்கிருந்துச்சு, இப்போ உதிராமல் இருக்குது. அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து நாங்கள் நல்ல முறைக்கு மீண்டும் மீண்டும் பயன்படுத்த விரும்புகிறோம். இது எல்லாரும் பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கிறோம்.